Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் நான் காராக்கருணை வறுவல் தான் செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ கல்யாண வீட்டிலலாம் வந்துட்டு காராக்கருணை chappis வைப்பாங்க, அது வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வைப்பாங்க. ஸோ நான் எண்ணெயிலலாம் ஃப்ரை பண்ணாமல் அது போல் சூப்பராக எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் ஃபஸ்ட்டு காராக்கருணையை அது மாதிரி க்யூப் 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 க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இதை நல்லா வேக வைக்க போகிறேன். புளி எதுக்கு போடுறோன்னா காராக்கருணையில் உள்ள இந்த அரிப்பை எல்லாத்தையும் எடுக்கிறதுக்காக தான் புளி இதில் சேர்க்குறோம். இது வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு நான் வந்து வேக வச்சுருக்கேன் புளியோடு சேர்த்து. ஸோ இது நல்லா அப்படி அமுத்தி பார்த்தா அமுங்கணும், அந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து கடாய் சூடானதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே வந்து இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மொருவலாக வந்து காராக்கருணை வந்து கிடைக்கும். நான் அடுத்து வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு, சின்ன கடுகும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தும் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். ஏன்னா இந்த உளுந்து வந்து நல்லாயிருக்கும் காராக்கருணையோட சேர்த்து சாப்பிடும் போது. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா வந்து தாளிச்சிக்கலாம் எண்ணெயில். ஸோ இது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா ஃபைனாக வந்து வதங்கணும். ஸோ தீஞ்சிர வேணாம், ஓரளவுக்கு வந்து நல்ல முருகலாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் புளி இல்லாமல் காராக்கருணையை. அந்த காராக்கருணையை இதில் சேர்த்துக்கலாம். நான் வேக வச்ச தண்ணியோட எடுத்துட்டு நல்ல தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிறேன். ஸோ சுத்தமாக உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கு அரிக்காது. ஸோ இந்த எண்ணெயில் வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து வதங்கட்டும். அப்போ தான் அந்த எண்ணெய் கோட்டாச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்பைசஸ், ரொம்ப சிம்பிளான ஸ்பைசஸ் தான் இதுக்கு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், காரப்பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிறது நல்ல காரமான காரத்தூள், அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் நல்லா பிடிக்கும்னா நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரப்பொடி சேர்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த வந்து அந்த பச்சை ஸ்மெல் போய் இதனால் எண்ணெயில் வந்து இது பொரிஞ்சு ஒரு நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காயில் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தை வச்சு அரைச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஏற்கனவே வந்துட்டு நம்ம காராக்கருணை பாதி வந்து வெந்துருச்சு. ஸோ மீதி பாதி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு மசிஞ்சு மசியல் மாதிரி ஆகிடும். ஸோ நான் இப்போ தண்ணி ஊற்றி இது நல்லா வெந்து சுருண்டு வந்ததும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னுட்டு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து காராக்கருணை வாங்குறீங்க அப்படின்னா காராக்கருணை வாங்கினோடனே குக் பண்ணாதீங்க எப்பயுமே. ஏன்னா அந்த தண்ணி கொஞ்சம் வந்து சுண்டணும். பூமிக்கு அடியில் வ விளையிற கிழங்கு, அந்த அரிப்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க, காராக்கருணை, கருணைக்கிழங்கு எல்லாமே. ஸோ அது எல்லாமே ஒரு ஒன் வீக் அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் குக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அரிப்பு வந்து கம்மியாக இருக்கும். வாங்கிட்டு வந்த உடனே அந்த ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்கள் செய்யும் போது அரிப்பு லெவல் வந்து கூட இருக்கும். ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு உப்பு வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் வாயில் வச்சு பாருங்கள் உப்பு எப்படி இருக்குன்னுட்டு. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வந்து சிம்மில் வச்சு வறுத்துருக்கேன். எப்படி வறுத்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதோட வந்து மொருவலாகவும் வறுக்கலாம். ஆனால் தேங்காய் போட்டிருக்கிறதுனால தேங்காய் ரொம்ப வறுத்துருச்சுன்னா அந்த எண்ணெய் ஸ்மெல் வந்துடும். அதனால நான் இந்த அளவோட ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கல்யாண வீட்டில் வைக்கிற சாப்பீஸோட அதே டேஸ்ட் வந்து இதில் இருக்கும். எண்ணெய் இல்லாமல் இதை வந்து செஞ்சு ரொம்ப ஹெல்த்தியான முறையில் சாப்பிட்லாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.